வணக்கம், நான் உங்கள் drjayanthisasikumar, nalamudanhomeopathy சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்று Kidney stones and அதோட ஃபெயிலியர் பற்றி பார்க்க போகிறோம். Kidney stones வந்து நம்ம ஏற்கனவே வந்து ரொம்ப பழைய வீடியோஸில் சொல்லியிருக்கோம், அதை நீங்கள் பார்த்தும் இருப்பீங்க. இருந்தாலும் கிட்னி ஸ்டோன்ஸில் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அக்யூட்டாக, அதாவது வந்து அக்யூட்னா ரொம்ப குறுகிய காலங்களில் ஏற்படக்கூடிய ஸ்டோன், அந்த மாதிரி ஏற்படக்கூடிய ஸ்டோன்ஸ் உடனே போகுமா, அதில் வந்து பெயின் அதிகமாக இருக்குது, ஸோ உடனே போய் சர்ஜரி பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருக்குது. அந்த மாதிரி நிறைய பேர் வந்து இமீடியட்லி வந்துட்டு ஸ்டோனோட சைஸ் வந்து இப்போது ஒரு 1 centimetre to 1.5 centimetre இருக்கிறவங்க கூட ஒரு மாத கால இடைவெளிக்குள்ளவே பெட்டர் ஆகிட்டு சுத்தமாக வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்டாக குறைஞ்சு வலியும் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஹோமியோபதியில் நிறையவே இருக்குது. இப்போ அதே மாதிரி தான் ஒருத்தருக்கு வந்து 1 சென்டிமீட்டர் கிட்டத்தட்ட இருக்கிறவர் வந்து பெயின் அதிகமாக இருந்தது. ஏன்னா வந்து அவருடைய அந்த யூரேட்டர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிட்னியோட பைப், அது வழியாக வரக்கூடிய ஸ்டோன் ரொம்ப வலி இருக்கும். அந்த ஸ்டோனுமே வந்து அவருக்கு வந்து சர்ஜரியே பண்ணிடலாம் அப்படின்னு போயிட்டு கிட்டத்தட்ட எண்டில் வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறமா வந்து homeopathy இதை எடுத்து ஓரளவுக்கு வந்து பெட்டர் ஆகிட்டு அவர் வந்து அவர் கொடுத்த பதிவே இருக்குது. ஸோ அதை பாருங்கள். அண்ட் இன்னும் வந்து உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து ஸ்டோன்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. காரணம் வந்து அவங்கவுங்களுடைய diet intake, especially water, electrolytes, அவங்க பாடியில் இருக்கிற அந்த மினரல்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது, பேலன்ஸ் ஆகுதுன்றதை பொறுத்து தான். ஸோ சிலருக்கு வந்து இன்டேக் ஆஃப் வாட்டர் ரொம்ப கம்மியாக இருக்கும், எலக்ட்ரோலைட்ஸ் அவங்க பாடியில் அதிகமாகிட்டே போகும். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து அந்த செட்டில் டவுன் ஆஃப் அந்த மேக்னீஷியம், பாஸ்பேட்ஸு, கால்சியம் இதெல்லாமே வந்து அதிகமாக செட்டில்ட் ஆகும்போது கற்கள் வந்து ஃபார்ம் ஆகும். இப்போ பெயின், Vomiting இதெல்லாமே உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த சிம்டம்ஸுமே இமீடியட்லி போகிறதுக்குமே ஹோமியோபதியில் மருந்து இருக்குது, எந்த விதமான பக்க விளைவும் இல்லை. திரும்ப உங்களுக்கு ஸ்டோன் வந்து அடுத்தடுத்து வராமலும் பார்த்துக்கும் homeopathy. ஏன்னா ஒன்ஸ் வரவங்களுக்கு எனக்கு 3 இயர்ஸ் இல்லை 2-6 months once check பண்ணும்போது இருக்குது டாக்டர், 1 ஸ்டோன்ஸாக வந்துட்டு தான் இருக்கே தவிர எத்தனை தடவை சர்ஜரி பண்ணுறதுன்றாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணாமல் நீங்கள் மருந்துலேயே குணப்படுத்திக்கலாம். ஸோ ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டோம்னா போதும். ஏன்னா ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு சிலருக்கு வரும், அம்மா இல்லை பையன், ஸோ அப்பாவுக்கு இருந்ததுன்னா அந்த மாதிரி வந்துச்சுன்னா நம்ம அதை வந்து ஃபஸ்ட்டே ப்ரொடெக்ட் பண்ணி நல்ல வாட்டர் இன்டேக் பண்ணிக்கணும். So fruits, fibre rich foods அந்த மாதிரி நம்ம எடுத்து நம்மளுக்கு வந்து கிட்னி ஸ்டோன் வராமல் பார்த்துக்கணும். ஒன்ஸ் வந்துருச்சுன்னா சர்ஜரி இல்லாமல் பண்ணணும்னா ஹோமியோபதியில் நம்ம கண்டிப்பாக பண்ண முடியும். ஸோ அதற்கான வழிகள் நிறையவே இருக்குது. இப்போ இதில் வந்து இதோட ஒரு கண்டினியூட்டியாக நான் என்ன பேசுறதுக்காக இந்த பதிவுனா, இப்போ கிட்னி ஸ்டோன் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்டோன் ஜஸ்ட் எக்ஸ்பெல்ட் ஆகும், நம்ம அதுக்கு சர்ஜரி பண்ணுவோம், அது அந்த நேரத்துக்கு பெட்டர் ஆகிடும்னே வச்சுக்கோங்க. ஆனாலுமே அதை வந்து நம்ம வந்து அடிக்கடி சிலருக்கு வரதா இருக்கும். இந்த யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ்லாம் சிலருக்கு வரும். அதே மாதிரி கிட்னி ஸ்டோன்ஸே நான் சொன்னேன் இல்லைங்களா, 3 months once பார்க்கும் பொழுதோ இல்லை வருடத்துக்கு ஒரு முறை பார்க்கும் பொழுதோ அவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். இதனால் என்னாகும், அடிக்கடி அதுக்கான மருத்துவம் எடுத்துகிட்டே இருப்பாங்க. ஸோ அதனால் என்ன, அது வந்து எப்படி இதுவாகும்னா கிட்னி ஃபெயிலியருக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லா கிட்னி ஸ்டோன்ஸ் பேஷண்ட்டும் kidney failure வரைக்கும் போவாங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதற்கான ஒரு எச்சரிக்கை, அதை பற்றிய விழிப்புணர்வு வந்து இன்னமும் தேவைப்படுது பேஷண்ட்ஸ்க்கு. அதனால தான் இந்த பதிவு. ஸோ அப்போ அந்த கிட்னி ஃபெயிலியர்னா என்னென்னா, நமக்கு இருக்கிற 2 கிட்னிஸுமே வந்து ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு தான் இருக்குது. சிம்பிளாக நான் சொல்கிறேன். ஸோ நம்மளுடைய கார்போஹைட்ரேட், ஃபேட், லிப்பிட் இதெல்லாமே வந்து ஃபில்டர் பண்ணி பிளட்டில் பாதியும் நம்மளுடைய எக்ஸ்க்ரீஷனில் பாதியும் அனுப்புறதுக்கு. இப்போ அந்த பிளட்டு அந்த எக்ஸ்க்ரீஷனில் இருக்கிறது வந்து அந்த ரேஷியோ கரெக்டாக இருக்கணும். ரேஷியோவில் ஏதாவது வேரியேஷன் இருந்தது, பிளட்டில் ரொம்ப கூடுதலாகிடுச்சு, யூரின் ப்ரொடக்ஷன் நமக்கு கம்மியாயிடுச்சுன்னா கிட்னி வந்து ஃபெயிலியர். இப்போ அதில் வந்து நமக்கு முக்கியமானது டயபெட்டிஸ், பிளட் ப்ரெஷர், இன்னும் வந்து சில உள் வியாதிகள் ஏதாவது இருந்தது, நிறைய மெடிக்கேஷன்ஸ் எடுத்துகிட்ருக்கோம், இந்த மனநல பிரச்சனைக்கெலாம் எடுப்பாங்க இல்லைங்களா, அந்த மாதிரிலாம் எடுக்கிறப்போ அவங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த ஃபில்ட்ரேஷன், கிளாமருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட்டுன்னு சொல்லுவாங்க கிட்னியில், அந்த ஃபில்ட்ரேஷன் வந்து ரொம்ப வந்து லோ ஆகும்போது நமக்கு பிளட்டில் இருக்க வேண்டியதெல்லாம் ரொம்ப கூடுதலாக இருக்கும், யூரின் அவுட்புட் கம்மியாயிட்டு ஸோ நமக்கு அதுக்கப்புறம் டயாலிசிஸ் தேவைப்படும். இப்போ டயாலிசிஸ் பண்ணுற அந்த இடத்துல நம்ம homeopathy கொடுக்க முடியுமானா கண்டிப்பாக கொடுக்க முடியும். கிரியாட்டினின் லெவல் வந்து ஓரளவுக்கு தான் இப்போ தான் வந்து ரைஸ் ஆகுது அப்படின்னா முடியும். ஸோ இமீடியட்லி தான் இப்போ தான் அனலைஸ் ஆயிருக்கு, அதில் நம்ம homeopathy கொடுத்து க்யூர் பண்ணலாம். இன்னொன்று வந்து அக்யூட் ஃபெயிலியர், அதாவது குறுகிய காலத்தில் கிட்னி ஃபெயிலியர்.
வணக்கங்க, நாங்க கொளத்தூர்ல இருந்து வரோம். இவர் எங்க வீட்டுக்காரு. அவருக்கு வந்து ஏப்ரல் மாசம் ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல அவருக்கு வந்து கிட்னில வந்து ஸ்டோன் இருந்தது, 7.5 இருந்தது. அதுக்கப்புறம் அவங்க வந்து டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, சர்ஜரி பண்ணணும், அது மாதிரி பண்ணாதான் அது லேப்ரோஸ்கோபி மூலமா பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. நாங்க அந்த மாதிரி பண்ணாம homeopathy இவங்க கிட்ட வந்து மெடிசன் எடுத்தோம். ஏப்ரல் மாசத்துல இருந்து எடுத்துட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் கல்லு கரைஞ்சி யூரின் மூலியமா வெளியே வந்தது. அதுக்கப்புறம் இன்னொரு டெஸ்ட் பண்ணப்போ 5 mm கல்லு வந்து கரைஞ்சி இருந்தது. இப்போ பாத்தீங்கன்னா இப்போ நேத்து நான் 9ஆம் தேதி டெஸ்ட் எடுத்தப்போ கல்லு சுத்தமா இல்லைன்னு சொல்லிட்டாங்க டாக்டரு. இப்போ அந்த மெடிசனை, இங்கிலீஷ் மெடிசனை விட homeopathy யில நல்லாவே இது வந்து அந்த கல்லு கரைஞ்சி வெளியே வந்துருச்சு. ஆப்ரேஷன்லாம் பண்ணாம நம்ம கல்லு ரிமூவ் ஆகிறதுக்கு இது ஒரு நல்ல மெடிசன். ஓகே.
பேஷண்ட்டுக்கு ஃபேமிலி ஹிஸ்ட்ரி இருக்காது. பேஷண்ட் வந்து ஒன்று வாட்டர் இன்டேக் இருக்காது. வாட்டர் இன்டேக் இல்லாமல் அவங்களுக்கு வந்து கிட்னியில் ஏற்படப்பட்ட பல பிரச்சனைகள்னால வந்திருக்கும். அந்த பிரச்சனையை சரி பண்ணால் ஃபெயிலியர் வந்து ஓரளவுக்கு கொண்டு வரலாம், நார்மலாக கொண்டு வரலாம் ஃபெயிலியர் ப்ராப்ளமை. நம்ம அந்த மாதிரி அக்யூட் ரீனல் ஃபெயிலியர் நம்ம பண்ண முடியும். க்ரானிக் ரீனல் ஃபெயிலியர் வந்து கொஞ்சம் டஃப் தான். அதுலேயுமே வந்து ஸ்டேஜ் ஏர்லியாக நம்ம பார்க்க முடியாது. ஏன்னா க்ரானிக் ரீனல் ஃபெயிலியரே நமக்கு 90% 80% கிட்ட தான் தெரியும். அதனால க்ரானிக் ரீனல் ஃபெயிலியர் போகாமல் இருக்கணும்னா நம்ம ஹெல்த்தை ஹைட்ரேட்டடாக வச்சுக்கிட்டு கிட்னியை நல்லா பார்த்துக்கிட்டு நம்ம உணவு பழக்கங்களை வந்து சரியான முறைகளில் ஃபாலோ பண்ணணும். அப்படி இருந்தால் க்ரானிக் ரீனல் ஃபெயிலியர் வரைக்கும் போக வேண்டாம். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து மெயினாக அந்த டயாலிசிஸ் பேஷண்ட்ஸ் நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் எல்லாருமே வந்து 50 to 70%க்கு அப்புறமா தான் கேட்குறாங்க. ஏர்லியாக கிரியாட்டினைன் லெவல் யாருக்கு, யூரிக் ஆசிட் கிரியாட்டினைன்றது ஒரு உப்பு, அந்த உப்பு வந்து எவ்வளோ வந்து இம்மீடியட்லி உங்களுக்கு தெரியுதோ அதோட அளவுல வேரியேஷன் உடனடியாக நீங்கள் ஹோமியோபதியை அணுகலாம். அதில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். நன்றி.